ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பராக முருங்கைக்கீரையை வச்சு ஒரு பன்னீர் செய்ய போகிறோங்க. பொதுவாகவே முருங்கைக்கீரையை ரொம்ப பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வீட்டில் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. அந்த டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி வைக்கிற மாதிரி சுத்தம் பண்ணி நல்லா கழுவிக்கோங்க. கழுவுன அப்புறமா வந்து ஈரம் இல்லாமல் நம்ம வந்து வச்சுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை நம்ம மரத்துலேருந்து உடச்சிட்டு வந்தோடனே அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் ஈரமெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம உருவிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்த அப்புறமா வந்து உருவிட்டு கழுவுறீங்கனாலும் கழுவிட்டு கொஞ்சம் நேரம் வைங்க. அந்த ஈரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தண்ணி வந்து இருந்துடட்டும். நம்ம இந்த கீரையெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். நம்ம அதுக்குள்ளே வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் கீழே போயிடும், மேலே வந்து கீரை மட்டும் நிற்கும். அந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் நம்ம கொஞ்சம் வந்து அதை அப்படியே வச்சுக்கணும். நான் வந்து மரத்துலேருந்து உடச்சி கொண்டு வந்த உடனே கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை உருவி வச்சுருந்தேன். இது நல்லா ஈரமெல்லாம் ஃபுல்லாக போன அப்புறமா நான் வந்து காலையில் சுத்தம் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து எடுக்கிறேன் சமைக்கிறதுக்கு. மத்தியான டைமில் அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு நம்ம நல்லா வறுக்கணும். கொஞ்ச நேரம் வறுக்கலாம். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போது நம்ம 4 சைடும் கடாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஆட் பண்ணும்போது இந்த பாட்டில் பிடிச்சி அப்படியே 4 சைடு படுற மாதிரி கடாய் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி போட்டுப்பேன். அதுக்கப்புறமா பருப்பு வந்து இந்த மாதிரி வறுப்பேன். நல்லா வந்து பொறுமையாக வறுக்கணும். நல்லா மிதமான சூட்லேயே வச்சு நம்ம பொறுமையாக இதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம அதை நல்லா வந்து வறுத்துட்ட அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரைகளை சேர்த்துக்கணும். கீரை வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பப்படி. நான் வந்து நல்லா ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு கீரைக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த கடலைப்பருப்பு வந்து டேஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கணும். ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஈரம் இருந்தால் அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் நல்லா வந்து காஞ்ச அப்புறமா நம்ம எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். எண்ணெயிலேயே இதை நம்ம வறுக்கணும். ஆனால் நமக்கு கீரை எவ்வளோ இருந்தாலும் எண்ணெய் கொஞ்சமாக இருந்தாலே போதுமானது நமக்கு அதை வறுக்கிறதுக்கு. அதனால தான் மிதமான சூடில் வச்சு இந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கி பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் அதிகமான மாதிரி தெரியுது இல்லைங்களா? கடலைப்பருப்பு 3 ஸ்பூன் ப்ளஸ் 3 கைப்பிடி கீரை சேர்த்துருக்கோம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். அந்த 1 ஸ்பூன் எண்ணெயை நம்ம கடாய் ஃபுல்லாக 4 சைடு படுற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே கீரை இந்த மாதிரி முழுசாக வதங்கணும். எண்ணெயிலேயே ஃபுல்லாக வதங்கின அப்புறமா இதை எடுத்து சில்லுன்னு ஆன அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை அரைப்படுறதுக்கு தேவையான அளவுக்கு, அதிகமாக வந்து தண்ணி சேர்க்க வேணாம். ஜஸ்ட்டு லைட்டாக நமக்கு அந்த அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா அப்படியே அரைச்சோம்னா அரைப்படாது, அதோட கொர கொரப்பாக இருக்கும். அதனால் தண்ணியை ஊற்றி நல்ல சாஃப்டான ஒரு பேஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த மிக்சிங்கை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றின அப்புறமா அந்த பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துட்டு இந்த மிக்சிங்கை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சிங்கோட மாவு சேர்க்குறது வந்து பைண்டிங்க்காக தான். இப்போ இதை நல்லா வந்து கலக்கிக்கலாம்.
ରାତିରେ ସମସ୍ତେ ଖାଇଲେ।
இந்த மாதிரி நமக்கு அந்த மிக்சிங்க்கு இந்த மாவு போட்டு கரெக்டாக பைண்டிங் வந்து கரெக்டாக ரெடி பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த பேஸ்ட்டு இருக்கும். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு சூடு பண்ணியிருக்கேன்.
ଆମ ବୁଢ଼ୀ ସାଙ୍ଗ ହେଇନା ଗୋଟେ ସିନା ଘରେ ସେ ଟୋକା କହୁଛି ଆମ ସମସ୍ତଙ୍କୁ
இந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் தடவி 4 சைடும் இதில் இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி அதுக்கு மேலே ஸ்டாண்டை வச்சு இதுக்கு மேலே இந்த நம்ம மிக்சிங்கு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கிண்ணத்தை அது மேலே வச்சு இதுக்கு மேலே மூடியை போட்டு வேக வச்சுக்கணும்.
ବୁଢ଼ୀ ମୋ ସାଙ୍ଗରେ ଯାଉଥିଲା,
ஆவியில் நம்ம இதை வேக வைக்கணும். நீங்கள் இட்லி செய்யும் போது காலையில் கூட இதை செஞ்சுட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு சைடில் ஒரு 2 இட்லி ஊற்றாமல் அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணி இதை வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷத்தில் அது சூப்பராக வெந்துடும். இல்லை ஒரு தட்டில் இந்த கேக் பேக்கிங் பண்ணுற ட்ரேயில் எதில் வேணால் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆவியில் நல்லா வந்து வேக வச்சுக்கணும்.
କାକା ଘରକୁ ଡାକିନଥିଲା। କାକା ଘରକୁ କଣ ମୁଁ ଯେତେବେଳେ ଖାଇବାକୁ ଡାକିଲା, ସେତେବେଳେ କାକା ଘରକୁ ଯାଇଥିଲି ଡାକିବାକୁ।
இந்த மாதிரி மூடி வைக்கிற அந்த பிளேட் வந்து நமக்கு அந்த பாத்திரத்தில் வந்து படாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து தண்ணி வந்து அதுக்குள்ளே சொட்டாது.
ଆମ ଘରେ ଯାଇଥିଲି ଡାକିବାକୁ।
இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்த அப்புறமா சில்லுன்னு அப்புறமா எடுத்து ஒரு தட்டு வச்சு அந்த தட்டு இப்படி திருப்பி போட்டோம்னா பாருங்கள், ஆவி பறக்க இது ரெடி ஆகிடுச்சு.
କୁକୁ କୁକୁ କହୁଛି
அவ்வளோதான். இதை அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணோம்னா நமக்கு சூப்பரான கீரை பன்னீர் வந்து ரெடி ஆகிடுச்சு.
ବାବୁ ଡାକୁଛି ପକେଇଦେବି।
ஆனால் இதை வந்து இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்காது.
ନା।
நான் எப்படி சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறேன்.
ହଉ, ଠିଆ
ஏன்னா நிறைய வீடியோஸில் நம்ம பன்னீர் வந்து வெஜிடபிள்ஸ் வச்சு செஞ்சிட்ருக்கோம்.
ତାଙ୍କ ଘରକୁ ଗଲା।
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வந்து இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். கீரை பன்னீரை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து எண்ணெயில் வறுத்த அப்புறமா தாங்க குழம்புல சேர்க்கணும். இல்லை அப்படியே வறுத்து சாப்பிட்றதுனாலும் வறுத்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடலாம். பீசஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ண அப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பு அதுக்கு மேலே போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் அரைக்கும் போதே உப்பு வேணும்னாலும் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக எடுத்து கையில் எடுத்துக்க பாருங்கள். இந்த மாதிரி கையில் வந்து சாஃப்டாக இருக்கும், செம்மையாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கையில் அழுத்தினாலுமே அந்த பீஸ் வந்து நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே தெரியும். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணி அதில் நம்ம ஏற்கனவே இங்கே கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீசஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்த அப்புறமா நம்ம வந்து எண்ணெயிலேயே இதை வறுக்கணும். எண்ணெயில் நல்லா வறுத்த அப்புறமா இதை நம்ம வந்து குழம்புல சேர்க்கலாம். இல்லைன்னா இதில் டேரெக்டாக நீங்கள் நம்ம ஏற்கனவே சேனலில் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, எலுமிச்சைப்பழ சாறு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்து நமக்கு அப்படியே சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஒரு வறுவல் போல் இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரைலாம் சாப்பிட்ருப்பீங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு இது வந்துடும். இல்லை நீங்கள் குழம்புல சேர்க்கணுன்னா இந்த மாதிரி கடாயில் போட்டு பொறுமையாக இதை வறுக்கணும். வறுத்த அப்புறமா இது கலர் லாஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். அந்த மாதிரி வந்த அப்புறமா எடுத்து குழம்பு செய்கிறீங்கன்னா அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட காலிஃப்ளவர் குழம்பு, காலிஃப்ளவர் பன்னீரில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் ஆட் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி குழம்பு வந்து செஞ்சுட்டு கடைசியாக இதை ஆட் பண்ணி ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. முருங்கைக்கீரையில் செஞ்சதுன்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி பொறுமையாக நம்ம எண்ணெயிலேயே நல்லா வந்து வறுத்துக்கணும். இதை நான் வறுத்த அப்புறமா கூட அந்த எண்ணெய் அப்படியே தான் இருந்ததுங்க. நம்ம ஜஸ்ட்டு வந்து இதில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு அந்த பன்னீரோட டேஸ்ட் வந்து கிடச்சிரும். உங்களுக்கு அந்த பால் போல் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பால் ஏடல் இல்லை பால் பவுடர் வந்து அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இல்லைனா இதை அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. நான் வந்து வறுத்துட்டு இதை குழம்பு செஞ்சுருந்தேன். குழம்பு செய்கிற மெத்தட் நான் நிறைய டைம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்ததுனால இந்த டைம் வந்து மென்ஷன் பண்ணலை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்க்ரீடியண்ட்டை வச்சு பன்னீர் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை வச்சு நம்ம செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யும் போது கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட். இப்போ ஜஸ்ட் வந்து நம்ம காலிஃப்ளவர் பன்னீர் செய்யும் போதில் அரிசி மாவு, இதில் வந்து கடலை மாவு, அது செய்கிற விதம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் எதை வச்சு செய்யணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே போல் இன்னும் பல வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.